நம்ம அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு தொழிலதிபர்களை பேட்டி எடுக்கணுங்கிறது ஆண்டில் வந்து இலக்காக வைத்திருந்தாலும், எனக்கு இப்போ சமீபமாக நண்பர் நௌஃபலோட பேசிட்டு போது தோன்றியது, நம்ம சக வட்டத்திலேயே நம்ம நட்பு வட்டத்திலேயே ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து தனியாக தொழில் தொடங்கி அதனோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களையா நம்ம பேட்டி எண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ரொவோக்கிங் கொஷினை வந்து நௌஃபல் கொடுத்தாரு. அதனுடைய நிமித்தமாக இன்று நம்முடைய நட்பு வட்டத்தில் எனக்கு ரொம்ப க்ளோஸாக உள்ள brother I can say Kamaludin, Mohammed Kamaludin, bright lumiere trading கம்பெனின்னு சொல்லி ஒரு கம்பெனி எங்கே வச்சு நடத்திட்டு இருக்காப்புல. அவரை தான் நம்ம இன்றைக்கி சந்திக்க இருக்கிறோம். நம்முடைய AnbudanRiyas சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸுடைய சார்பாக வந்து முகமது கமாலுதீனை நம்ம welcome பண்ணிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் kamaludin, எப்படி இருக்கீங்க?
வலைக்கம் சலாம்.
எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ பிஸி ஷெடியூலில் ஒரு டைம் ஒதுக்கி நம்முடைய சேனல் பீப்புளுக்காக வேண்டி வியூவர்ஸுக்காக வேண்டி உங்களுடைய நாலேஜையும் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணதுக்கு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேனல் சார்பாக உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். Riyas காக்கு தான் எல்லாமே.
Welcome welcome.
அல்ஹம்துலில்லாஹ்.
கமால், உங்களுடைய இண்டஸ்ட்ரிக்கு, இந்த லைட்டிங் இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் எப்படி உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணீங்க? இனிஷியலாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கம்பெனிலேருந்து ஒரு செக்யூர்டு ஜாப்லேருந்து ஒரு பிஸ்னஸுக்கு வரணும்னு தோணும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான திங்கிங்லாம் இருந்துச்சு? What inspire உங்களுக்கு எந்த விஷயம் வந்து உங்களை வேலை பார்த்துட்டு இருந்த அந்த ஜாபை விட்டுட்டு, அந்த செக்யூர்டு ஜாபை விட்டுட்டு கம்பெனி தொடங்கணுங்கிற ஆர்வத்தை உங்களுக்கு ஏற்படுத்துச்சு?
Thank you காக்கா. என்னோடய ஜேர்னியை திருச்சியிலேருந்து ஆரம்பித்தேன். சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து டெய்லர் கடை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி படிக்கிறப்பயுமே நான் வந்து கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கடை வந்து எங்கள் சித்தப்பா கடை தான் இருந்தது. அதனால் வியாபாரம் என்பது வந்து நம்ம சின்ன வயசுலேயே இருந்து நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய விஷயம் அது. பின்ன சூழ்நிலை காரணமாக நம்ம துபாய் வந்தோம். துபாயில் ஒரு 2-3 கம்பெனி ஒர்க் பண்ணோம். ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் நாம் ஏன் தொழில் தொடங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து தோணுச்சு. அப்போ தான் வந்து என்ன பண்ணோம், நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு, நண்பர்கள்ட்ட கேட்டுட்டு, ஃபேமிலிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, ஸோ ஒரு கலெக்டிவாக ஒரு டெசிஷன் எடுத்தோம், வியாபாரம் தொடங்கலாம் அப்படிங்கிறது. அப்படி தான் இந்த வியாபாரம் ஆரம்பிக்கப்பட்டது. லைட்டிங் இண்டஸ்ட்ரி ஏன் அப்படின்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதில் கிட்டத்தட்ட 10 வருஷம் அதில் தான் இருந்தது. ஸோ அதில் ஆரம்பிக்கிறது தான் சரியாக இருக்கும்னு நான் நம்பினேன். அதுக்கான விஷயங்களை தேடி bright lumiere எலக்ட்ரிக்கல் trading 2017 ஆரம்பித்தோம்.
நீங்கள் 2017 கம்பெனி ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்க. 2017னா முக்கியமான ஒரு காலகட்டம், 2020 இந்த கோவிட் சுச்சுவேஷன் இருந்தது. அந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
ஓகே, சரியான கேள்வி கேட்டீங்க.
இப்போ இந்த கேள்வி கோவிட்.
2017 ஆரம்பித்து ஒரு இனிஷியல் கம்பெனி ஆரம்பிக்கிறப்போ ஒவ்வொரு சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி வந்து நம்ம ஒரு ஜம்ப் போர்டு அடிப்போம் ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும். அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் கோவிட் வந்தது. ஸோ அது வந்து ஒரு நல்ல லேர்னிங் அதை கம்பெனியாக. ஏன்னா நம்ம ஒரு வேலையை விட்டுட்டு ஆரம்பிக்கிறோம், ஒரு வருஷம் 2 வருஷம் கடினமாக உழைக்கிறோம். அப்படி இருக்கப்ப அது எப்படி ஓவர் கம் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து எகெயின் முன்னாடி சொன்ன மாதிரி நாம் உருவாக்கப்பட்ட கம்பெனியில் நமக்கு சப்போர்ட் பண்ண மக்கள், நமக்கு சப்போர்ட் பண்ண கிளையண்ட்ஸு எல்லாருமே வந்து உறுதுணையாக இருந்தாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்டில் இருந்தாலும் சரி, கேஷ் ஃப்ளோ பணம் பரிமாற்ற விஷயமா இருந்தாலும் சரி, அதில் எல்லாமே முழுமையாக நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு வேலையும் நம்ம பண்ணுறப்ப நம்ம ஒரு லோவஸ்ட் பாயிண்ட்டையும் பார்த்தாச்சு. அதனால் அது கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இனிமேல் வருமா அப்படிங்கிறது கொஷின் மார்க் தான். அதனால் கம்பெனியை இன்னும் திறம்பட செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் நம்ம கோவிடை பார்க்குறோம்.
எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே வந்து இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறது காம்படிஷனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ்பெஷலி உங்கள் லைட்டிங் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பெரிய மார்க்கெட்டு எனக்கு தெரிஞ்ச அளவில் UAEயில் வந்து லைட்டிங் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு. இப்போ இதில் எப்படி நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் வந்து காம்படிஷனை ஃபேஸ் பண்ணீங்க?
காம்படிஷன் ஒரு விஷயம்னு சொல்கிறது வந்து நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, காம்படிஷன் நான் எப்படி பண்ணுறேன், என்னோடய வேலைகளை நம்ம செய்யக்கூடிய தொழிலை எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ நான் லைட்டிங் இண்டஸ்ட்ரீஸில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணது ஒரு 2 செக்மெண்ட் டைப் ஆஃபில் ஒர்க் பண்ணோம். ஒன்று வந்து டெக்கரேட்டிவ் லைட்டிங் கேட்டகரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் லைட்டிங் கேட்டகரி. ஸோ ஒரு கம்ப்ளீட் லைட்டிங் சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தான் இந்த காம்படிஷன்லாம் ஓவர் கம் பண்ணி வர முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம ஃபீல்டில் பார்க்குறப்போ எனக்கான பேஷன், என்னோடய இன்ட்ரெஸ்ட், அதுதான் வந்து நம்ம பிஸ்னஸ் தொடங்குறதுக்கும் இந்த காம்படிஷனை ஓவர் கம் பண்ணி வரதுக்கும் ஹெல்ப் பண்ணுச்சு. அது இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ணப்போ நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கையை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறோம், நம்ம செய்யக்கூடிய சர்வீஸை எப்படி அவங்களுக்கு முழுமையாக தரோம், அது மூலமாக தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து என்னோடய காம்படிஷன் ஹேண்டிலிங்காக நான் நினைக்கிறேன்.
ரீசெண்டாக கூட நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் சிஇஓஸ்க்கு உண்டான வந்து ஹை குவாலிட்டிஸ், அதாவது அச்சீவர்ஸ் அவங்களோட மைண்ட் செட்டாக சொல்கிறதுல வந்து செட்பேக்ஸை வந்து நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றீங்க, உங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கோவிட்டில் வந்து இவ்வளோ தூரம் சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி அடுத்து ஒரு அல்ஹம்துலில்லாஹ் பை காட்ஸ் கிரேஸ் அடுத்து ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் success பண்ணியிருக்கீங்க. நீங்கள் மேஜராக உங்களுடைய திங்கிங் பேட்டர்னில் உங்கள் மைண்ட் செட்டில் பிஸ்னஸாக இவ்வளோ தூரம் சக்ஸஸாக கொண்டு வரதுக்கும் இனிமேல் ஃபர்தராக கொண்டு வரதுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒன் திங் என்ன?
அல்ஹம்துலில்லாஹ், பெரிய வார்த்தைன்னா சொல்கிறீங்க. சிஇஓனா இன்னும் வரல, அதுக்கான நேரங்கள்லாம் இன்னும் நிறையா இருக்குது.
பொதுவாக நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், கம்பெனி வந்து ஆரம்பித்து நம்ம செய்யக்கூடப்ப நம்ம எவ்வளோ உழைப்பு போடுறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து முழுமையான விஷயம் இருக்குது. நான் எப்போவுமே ஒரு விஷயத்தை முழுமையாக நம்புவேன். 100% எஃபர்ட் நம்ம போட்டோமா அப்படிங்கிறதுல மட்டும்தான் என்னுடைய நோக்கம் இருக்கும், என்னோடய செயல்பாடுகள் இருக்கும். மற்ற ரிசல்ட்டை பற்றி ஒரி பண்ணதில்லை. நம்ம ஒரு வேலையை முழுமையாக செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் இன்றைக்கி இல்லாட்டி என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கையோடு இருக்கேன். அதில் தான் நம்ம bright lumiere நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கு இன்ன வரையும்.
எல்லோருக்குமே வந்து லைட்டிங் வந்து எல்லார் வீடுகள்லையும் சரி, பில்டிங்லேயும் எல்லா இடங்கள்லையுமே வந்து லைட்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிஸ்னஸ். அதனால தான் அதனோட காம்படிஷனுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போது எல்லாருக்குமே வந்து ஒரு மூடை க்ரியேட் பண்ணுறதே வந்து லைட்டிங் தான். இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் வந்து பர்டிகுலர் டிஷ்ஷை சூஸ் பண்ணணும்னா இதுக்கு இந்த மாதிரியான லைட்டிங் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்ஸுக்கு உள்ள லைட்டிங் இதே வந்து வேறு, அந்த மாதிரி அந்த ஆஸ்தட்டிக் லுக்கு, அந்த ஆம்பியன்ஸ் இதெல்லாம் பார்த்து தான் எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ அதில் உங்களுடைய டிசைன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பேசிக்காக நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், நான் எனக்கான ஒவ்வொருத்தருக்கும் வந்து கனவாக இருக்கிறது வந்து தங்களுக்காக ஒரு வீடு கட்டணும்னு இருக்கும் இல்லையா? இப்போ அந்த வீட்டுக்கு பேசிக்காக இந்தந்த மாதிரியான ஃபியூச்சர்ஸில் உள்ள மாதிரி இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நீங்கள் லைட்டிங்கில் எதெல்லாம் சொல்வீங்க?
லைட்டிங் வந்து பொதுவாக சொல்லணும் அப்படின்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இன்னுமே நானும் லைட்டிங்கை பற்றி நிறையா படிச்சுட்ருக்கேன். ஏன்னா அதற்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயம் வந்து லைட்டுனா ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீ மைண்ட் செட்டோடு இருக்கும். லைட்டிங் வந்து நம்ம லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன ரீசன் அப்படின்னா, லைட் வந்து நம்மளோட மூடு சேஞ்ச் பண்ணுறதுக்கோ, இல்லை நம்ம ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கோ, இல்லை நம்மளோட ஹெல்த்தை வந்து ப்ராப்பராக வைக்கிறதுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்கிறீங்க, ஹோட்டல் பற்றி சொல்கிறோம், வீடை பற்றி சொல்கிறோம், ஆஃபீஸை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அது ஒவ்வொன்றுக்கான லைட்டிங்கோட கலர் டெம்பரேச்சர் சொல்லுவோம். அது ஒவ்வொன்றும் மாறுபடும். லைட்டுக்கான படிப்பினை நமக்கு இன்னும் தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ பொதுவாக ஒரு ஆஃபீஸ்க்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு 4000 கெல்வின்னு சொல்லி சொல்லுவோம், ஒரு ஸ்டாண்டர்ட் நேச்சுரல் லைட் அப்படிங்கிறது. அது மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் தாராளமாக ஒரு 6 to 8 hours வந்து ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ண முடியும். இது வந்து ஆஃபீஸ்க்கான விஷயம். ஹோமோ இல்லை ஹோட்டலோ பார்த்தீங்கன்னா it's relaxation place நமக்கு. அப்போ அந்த ரிலாக்ஸேஷன் பிளேஸில் மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா ஒரு 3000 கெல்வின் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம மைண்டை ஒரு காம் பண்ணுறதுக்கும் ஒரு ரிலாக்ஸ்டு மோடில் இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு 2700 கெல்வின் அப்படின்னா அது வந்து ஒரு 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 மூட் க்ரியேட்டிவ் ஃபேக்டர், ரொம்ப ரிலாக்ஸ்டு ஃபேக்டர், ஒரு ஃபேமிலி கேதரிங், ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு கலர் ஃபேக்டராக பார்க்குறோம். ஸோ இது லைட் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி வேறுபடும், அதோட கலரோட இம்பேக்ட் வந்து மாறுபடும். அது நமக்கு ஒரு விதமான ஒரு உணர்வுகளை தரும். இதெல்லாம் வந்து படிக்க படிக்க தான் நமக்கு அதை பற்றி பார்க்க பார்க்க புரியும். ஸோ இதுதான் லைட்டிங்கான விஷயம். முக்கியமாக நான் சொல்ல ஒரு விஷயம் வந்து, வீட்டில் லைட்டு நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நம்ம ஊரில் பொதுவாக வந்து 6000 கெல்வின் சொல்லி யூஸ் பண்ணுவோம். அது பயன்படுத்துகிறப்ப பர்டிகுலராக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் வந்து அதை சஜஸ்ட் பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டடி ரூமோ இல்லை அவங்க படிக்கக்கூடிய இடத்துல ஒரு 4000 கெல்வின்னு சொல்லி லைட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணினீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களோ பிள்ளைங்களோ நல்லா வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேட்டாக படிக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் 4000 கெல்வின் அப்படின்னு எப்படி கேட்குறது? நீங்கள் ஊர்லேயோ இல்லை எங்கேயோ பொதுவான ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் போய் நமக்கு வீட்டுக்கு தேவையான பல்போ இல்லை பேட்டன் லைட்டோ வாங்குறப்ப, இல்லை ஈவன் எல்இடி ஸ்ட்ரிப் வாங்குறப்பையோ நீங்கள் படிக்கிற ரூமுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடைக்காரவங்கள்ட்ட கேளுங்க, 4000 கெல்வின் கிடைக்குமா இல்லை நேச்சுரல் லைட் லேம்ப் கிடைக்குமா அப்படின்னா அவங்க உங்களுக்கு தருவாங்க. அந்த லைட்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு எப்படி அவங்களுக்கு கேளுங்க, அவங்களுக்கு படிக்கிறப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி ஃபோக்கஸ் இருக்குது, கன்சிஸ்டண்டாக படிக்க முடியுதா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும் ஈஸியாக.
நீங்கள் கொடுத்த அந்த டிப்ஸ் வந்து புதிதாக வீடு கட்டக்கூடியவங்க இல்லை புதிதாக லைட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much Kamal. Last கேட்க வேண்டிய ஒரு கொஸ்டின், இப்போ புதுசாக ஒருத்தங்க வந்து லைட்டிங் இண்டஸ்ட்ரியில் பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய ஜேர்னிலே பார்த்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு லைட்டிங் இண்டஸ்ட்ரியில் தான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குது. ஸோ பெரும்பாலும் ஒருத்தங்க தொழில் தொடங்குறாங்கன்னா அவங்க எதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களோ அதில் தான் தொழில் தொடங்குவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது புதிதாக ஒருத்தங்க வந்து நம்ம ஏன் லைட்டிங்கில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்போ பார்க்குற வியூவர்ஸ்க்கே யாருக்கே தோணலாம். அவங்களுக்கு நீங்கள் என்ன விஷயம் செய்யணும், என்ன காரியத்தை செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள்.
சரி, நம்ம பண்ணக்கூடிய வியாபாரத்தில் வந்து கிளைண்ட்டுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கணும், கிளைண்ட்டோட தேவையை அறிஞ்சு அவங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான சொல்யூஷன்ஸ் கொடுக்கறதுல நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். அதில் நம்ம என்ன வேல்யூ ஆட் பண்ண முடியும் சர்வீசஸில், அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். காம்படிஷனுங்கிற பேரில் ப்ரைஸோ இல்லை குவாலிட்டியோ கம்மி பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அதுவே வந்து பாதி கடலை கடந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. வியாபாரத்தில் நீங்கள் நிலைச்சு நிற்கலாம். வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks Kamal, உங்களுடைய இவ்வளோ தூரம் உங்களுடைய டைம் எடுத்து வந்ததுக்கு எல்லாமே உங்களுடைய journey it's not a small thing. நீங்கள் முதல்ல வந்து ஒரு இந்தியாவில் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு எவ்வளோ தூரம் சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு கடல் கடந்து வந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிற மாதிரி இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ விஷயங்களை சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேன்மேலும் நம்ம நிறைய வீடியோ பண்ணுறதுக்கும் அதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையணும். என்னுடைய சார்பாகவும் AnbudanRiyas channel சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப thanks Kamal. Thank you so much.
Thank you காக்கா, வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. AnbudanRiyas channel வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இந்த விஷயம் நடக்கணும்னு இருந்திருக்கு, தேவனுக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு thank you.
Thank you very much Kamal.
ஜஸாக்கல்லாஹ் காக்கா.